அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai new promo. நிலா வந்து சோழங்கிட்ட கேட்குறாங்க, உங்களுடைய அம்மா எப்படி இறந்து போனாங்கன்றதை சொல்லுங்கன்ட்டு. ஆனால் என்ன கேட்டாலுமே சோழன் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்த மட்டும் சொல்கிறது இல்லை. இங்கே பாருங்க, இப்போதைக்கு என்கிட்ட அதை கேட்காதீங்க, என்னால் சொல்ல முடியாது நிலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து சோழன் போயிடுறாங்க. நிலா எப்படி தான் வந்து அவங்களுடைய அம்மா இறந்தாங்க, யார் குத்தி கொலை பண்ணாங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும்னு நினைக்கிறாங்க நிலா. அதுக்கப்புறமா வந்து சேரங்கிட்ட வந்து போகிறாங்க. சொல்லுமா என்ன விஷயம் அண்ணா, உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் கேட்பேன், ஆனால் உண்மையாக நீங்கள் பதில் சொல்லணுன்றாங்க. சொல்லுமா என்ன சொல்லணுன்றாங்க. அண்ணா உங்களுடைய அம்மா எப்படி இறந்து போனாங்கன்றாங்க. அது வந்து சொல்லுங்கண்ணா, எதுவாக இருந்தாலும் உண்மையை சொல்லிடுங்கண்ணா, மறைக்காதீங்கன்றாங்க. எப்படி இறந்து போனாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க எப்படி இறந்து போனாங்கன்ற எல்லா விஷயங்களுமே சொல்கிறாங்க. இப்படி தான் வந்து என் அப்பா தான் வந்து குத்தி கொலை பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி எல்லா இன்சிடெண்ட்டுமே வந்து சேரன் நிலா கிட்ட சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே நிலா பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இப்படியெல்லாம் நடந்துச்சானே, இப்படியெல்லாம் நடந்ததுனால தான் எங்கள் ஊருக்காரங்க எங்கள் குடும்பத்தை மதிக்கிறதில்ல, எங்கள் குடும்பத்தில் இருக்கவங்கள யாருமே வந்து அவங்க இது இது பண்ணுறதில்ல அப்படின்னு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே வந்து நிலா ரொம்பவே கவலைப்படுறாங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் அந்த வீட்டில் நடக்க போகுது, அது எல்லாமே நடக்கிறதெல்லாம் பார்த்து நிலா அந்த வீட்டில் இருக்க போகிறாங்களா இல்லை அந்த வீட்டை விட்டே போக போகிறாங்களான்ட்டு அடுத்து வரக்கூடிய ப்ரெமோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.